கிளைமேக்ஸ் வாரத்துக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. இந்த சீரியலை வந்து முடிக்க போகிறாங்க. கடைசியில் எப்படி முடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஒரு ப்ரோமோ விட்டுருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேமே வந்து மனோகரி வந்து பிளான் போடுறாங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம நல்லவ அப்படின்னு சொல்லிட்டு நிரூபித்து அந்த வீட்டுக்குள்ளே போய் எழிலெல்லாம் அடையிறது வந்து ஆகாத காரியம். இதுக்கு மேலே அந்த குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடாது. என்னையவே இந்த நிலைமைக்கு ஆக்கிட்டீங்கல்ல, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே அழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த ரவுடிகளுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு எழில் வீட்டில் இருக்கிற குழந்தைகளெல்லாம் கடத்தி கொண்டு போய் ஒரு ரூமில் அடைச்சி வை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அந்த ரவுடிகள்லாம் போகிறாங்க. குழந்தைகள் அப்படியே அலேக்கா எல்லா குழந்தைகளுமே அந்த வீட்டிலேருந்து சண்டை போட்டு ராமையெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. ராமையாவே அடித்து போட்டுட்டு குழந்தைய எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. தூக்கிட்டு போய் ஒரு குடவுன் மாதிரி இருக்குது, அந்த இடத்துல பார்த்தா அடைச்சி வச்சிடுறாங்க. அடுத்ததாக வீட்டுக்கு வந்து எழில் சுடர் ரெண்டு பேருமே வராங்க. வீட்டில் வந்து பார்த்தா எந்த குழந்தைகளுமே இல்லை. ரெண்டு பேருமே வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்கல்ல. ராமையா கிட்ட தான் எடுத்து விசாரிக்காங்க. எங்கே ராமையா, குழந்தை யாருமே காணோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ராமையா வந்து பதறி போய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஐயா யாருன்னே தெரியலையா, ஒரு 4-5 ரவுடி பசங்க வந்தாங்க, என்னை அடித்து போட்டுட்டு குழந்தைகள் எல்லாத்தையுமே வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. எங்கே கொண்டு போனாங்க, எதுக்கு கொண்டு போனாங்கன்னே தெரியலையா, எனக்கே ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சுடர் வந்து சொல்கிறாங்க, சார் இதோட வேலை எல்லாமே வந்து அந்த மனோகரியோட வேலையாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் சரிதான் சுடர், அவள் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாள், அவளை சும்மா விடக்கூடாது, அவளை என்ன பண்ணுறேன்னு பாருன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு குழந்தைகளை காப்பாற்றணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுடர் வந்து சொல்கிறாங்க. சரி ஃபஸ்ட்டு குழந்தைகளை காப்பாற்றிட்டு அந்த மனோகரிக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு விறு விறு ரெண்டு பக்கம் ரெண்டு பேருமே ஒவ்வொரு பக்கம் தேட போகிறாங்க. பார்த்தா ஒரு பக்கம் வந்து நம்ம எழில் இருக்கார்ல, எழில் வந்து குழந்தை இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிடுறாரு. குழந்தை இருக்கிற இடத்த கண்டுபிடிச்ச உடனேயும் அங்கே உள்ளே போகிறாங்க. பார்த்தா அங்கே எக்கச்சக்க ரவுடி பசங்க இருக்காங்க. ரவுடி பசங்க எல்லாருமே சேர்ந்து நம்ம எழில் இருக்காங்கல்ல அவரை அடித்து அந்த இடத்துல கெட்டி போட்டுடுறாங்க. அதுக்கடுத்து நம்ம சுடர் மட்டும் தனியாக தேடிக்கிட்டு இருக்காங்க. சுடர் கூட வந்து இந்து இருக்காங்கல்ல, அவங்க வராங்க. ஆனால் இந்து வந்துறது வந்து யாருக்குமே தெரியலை. ஒரு ஸ்டேஜில் பார்த்தா மனோகரியை வந்து சுடர் மீட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. மீட் பண்ணிவிட்டு, ஏய் உனக்கு என்ன வேணும், எதுக்கு வந்து என் குடும்பத்தை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு என்ன வேணும் தானே கேட்குற, உன் குடும்பம் வந்து நிம்மதியாக இருக்கக்கூடாது, அந்த எழில் குழந்தைய யாருமே வந்து உயிரோடையே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் என்ன வேணால் சொல்லு, நான் என்ன வேணாலும் பண்ணுறேன், அதுக்காக அவங்கள விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, நீ அவங்களுக்காக என்னன்னாலும் பண்ணுவியா, அப்புறம் நான் சொல்கிறது செய்யு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லு என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதோ இருக்கு பாரு அந்த தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கா, அதில் போய் விழுந்து சாவு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அவ்வளோதானே, இப்போ போகிறேன்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு பார்த்தா நம்ம சுடர் வந்து தீயிலே விட போகிறாங்க. இதை வந்து இந்து பார்த்துடுறாங்க. இந்து விறுவிறுன்னு சாமிக்கிட்ட போய் முறையிடுறாங்க. சாமி அவள் இப்போ தான் வந்து அவளோட வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கா, இந்த நேரத்தில் போய் அவளுக்கு இப்படி ஒரு நிலைமையா, அவளை எப்படியாவது காப்பாற்று அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இந்துக்கு வந்து நம்ம சுடரோட உடம்புக்குள்ளே புகுற சக்தியை வந்து சாமி கொடுத்துட்றாங்க. விறுவிறுன்னு நம்ம இவங்க இந்து போய் சுடரோட உடம்புக்குள்ளே டக்குன்னு புகுந்துடுறாங்க. புகுந்தோடனே அவங்க உடம்புக்குள்ளே வந்து புகுந்தோடனே அவங்களுக்கு ஒரு பெரிய தைரியம் கிடச்ச மாதிரி காட்டுது. விறுவிறுன்னு போது மனோகரியை வந்து அடித்து தும்சம் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.